Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th Tamil இரண்டாம் பருவம் கேள்வி மற்றும் கேள்விக்கான பதில். இந்த பிடிஎஃப் ஒரு வீடியோவில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே புக்கில் இருந்து லைன் பை லைனாக எடுத்தது.
கேள்வி 1. ரசீது என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி பற்றுச்சீட்டு. கேள்வி 2. காம்பேக்ட் டிஸ்க் என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி குறுந்தகடு. கேள்வி 3. லிஃப்ட் என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி மின் தூக்கி. கேள்வி 4. இமெயில் என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் என்ன? ஆப்ஷன் டி மின்னஞ்சல். கேள்வி 5. எஸ்கலேட்டர் என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ மின் படிக்கட்டு. கேள்வி 6. இ லைப்ரரி என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி மின் நூலகம். கேள்வி 7. இ மேகசின் என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் என்ன? ஆப்ஷன் டி மின் இதழ்கள். கேள்வி 8. லைப்ரரி என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ நூலகம். கேள்வி 9. இ புக் என்பதற்கு உரிய தமிழ்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி மின்னூல். கேள்வி 10. தொடக்கப்பள்ளி என்பதற்கான ஆங்கில சொல் என்ன? Option A primary school.
கேள்வி 11. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Option B Acharakkovai.
கேள்வி 12. ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் யார்? Option A Peruvayan Mulliyar. கேள்வி 13. பொருத்துக. எல்லாம் சரி. நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு எல்லாரையும் சமமாக பேணுதல். நட்டல் நட்பு கொள்ளுதல். விதைக்கும் விதைகள் 8 நல்லொழுக்கம். கேள்வி 14. பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? Option C Kayathar. கேள்வி 15. நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு காணப்படும் நூல் என்ன? ஆப்ஷன் பி ஆசாரக்கோவை. கேள்வி 16. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஆப்ஷன் ஏ 100. கேள்வி 17. பிறரிடம் நான் எவ்வாறு பேச வேண்டும்? ஆப்ஷன் பி இன்சொல். கேள்வி 18. பிறர் நமக்கு செய்யும் தீங்கினை பொறுத்து கொள்வது என்ன? ஆப்ஷன் டி பொறை. கேள்வி 19. அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் பி அறிவுடைமை. கேள்வி 20. இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் பி இவை எட்டும்.